ரஜினி கிட்ட நெருங்கி பழகுற நண்பர்களோட எங்கள்கிட்ட கான்டாக்டை வச்சு நாங்கள் விசாரிக்கும் போது என்ன தெரியுதுன்னா, அவர் வந்து இந்த முறை வந்து அரசியல் இறங்குற யோசனையில் இருக்கார், என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ரஜினிகாந்துக்கு வந்து சில முக்கியமான ஆலோசனைகளை துக்ளக் ஆசிரியர் சோ சொல்கிறாரு அப்படின்னு கேள்விப்படுறோம். சோ மேலே ரொம்ப மரியாதை ரஜினிக்கு. எந்த நேரம் எத்தனை மணி ஆனாலும் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னு இவரே வண்டி எடுத்துக்கிட்டு துக்ளக் ஆஃபீஸ் போயிடுவார். யாரும் கூட வரணும்லாம் கவலைப்பட மாட்டார். இவரே போயிட்டு காரை நிறுத்திட்டு உள்ளே போய் சோவோட ஆஃபீஸில் உட்காந்து பேசுவார். அவரையும் இவரும் பேசுவாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரஜினியை ஒரு நாள் வந்து திடீர்னு வீட்டில் சந்திக்கிறதுக்கு வராரு. அந்த சந்திக்கிறதுக்கு வர நேரத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ எங்களுடைய ரிப்போர்ட்டராக போயிருந்தால் இப்போ விஷுவல் மீடியாவில் வந்து ஒரு முக்கியமான ஆளாக இருக்கார் பா ராஜநாராயணன்னு, அவர் போயிருக்காரு. ரஜினியை பார்க்குறதுக்கு மீட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறாரு. நான் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கேன். வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சோ கிடுகிடுன்னு உள்ளே வராரு. ராஜநாராயணன் சோஃபாவில் ஒரு மூலையில் உட்காந்துருக்கிறது வந்து பொருட்படுத்தவே மாட்டேங்கிறாரு. ரஜினி அரசியலுக்கு வந்துருவார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நேரடியாக வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்போ இருக்க அவர் பிளான் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு தான் சோ வராரு. லதா கிட்ட சொன்ன.